ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குற இடம் வேப்பம்பட்டு சைட்டு தான். ஏன் இந்த சைட்டில் இடம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சைட்டை சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வேப்பம்பட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். இந்த சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து திருப்பதி ஹைவே வந்து கனெக்ட் ஆகுது. பஜ்ரங் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல்கொண்டையூர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஊரே இருக்குது. நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் வந்து போர்டிங் ஸ்கூல் இருக்குது. கரெக்டாக சிறுகளத்தூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டாடா ஸ்டீல் கம்பெனிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் இந்த சைட் வந்துடும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவன் வாயில் வழியாக வந்தாக்கா நம்ம வந்து பாக்கம் திருநின்ற ஊர்ன்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பட்டாபிராம் டைட்டில் பார்க் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் வருது. இந்த பட்டாபிராம் டைட்டில் பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேருக்கு வந்து வேலை வாங்கி தராங்க. வேலை வாய்ப்பு வந்து அதில் இருக்குது. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு பெரிய கம்பெனி நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அது ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்புக்கு எல்லாருமே அந்த பட்டாபிராம் டைட்டில் பார்க்கு தான் வருவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ நம்ம 1100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சதுரடி போட்டிருக்கோம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ஒரு 5 இயர்ஸில் வந்து டபுள் ஆகும். ஏன் அப்படின்னாக்கா 2017 வந்து நம்ம அதே வேப்பம்பட்டில் தான் இடம் போட்டிருந்தோம். அப்போ வந்து வெறும் 555 ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். இப்போ அந்த சைட்டு பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம். 1100 ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம் இந்த 2024.
அதுவும் ரேட் ஏறி போச்சு உங்களோட பிளாட் அருமந்தையில்.
ஸோ 5 இயர்ஸ் டிஃப்ரெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ஆகிடுச்சு.
யாரோ எனக்கு அடுத்து ஒரு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வாங்குகிற இடம் வந்து ஒரு 5 இயர்ஸில் வந்து டபுள் ஆகும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கிற இடத்துல யார் இடம் வேணான்னு சொல்லுவாங்க, யாராக இருந்தாலும் இடம் வாங்குவாங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு இடம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு சதுரடி வந்து 1100 ரூபா மட்டும்தான் வரும். நீங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட் வந்து 1 மந்த்துக்குள்ளே பே பண்ணுற மாதிரி இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி எல்லாமே கம்பெனியே ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா என்னால் ஒரு ஆஃப் அமௌண்ட்டு பண்ண முடியும் அப்படின்னாக்கா, ஆஃப் அமௌண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீயாக வந்துடும். அதுவும் என்னால் முடியாது அப்படின்னு சொன்னாக்கா இதுக்கு வந்து ஒரு 6 மந்த்து டைம் தராங்க. அந்த 6 மந்த்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு 1 லேக் பே பண்ணிவிட்டு அந்த 6 மந்த்துக்குள்ளே பே பண்ணி முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து பேங்க் லோன் வந்து கம்பெனியே பண்ணி தராங்க. ஸோ உடனே நீங்களும் இந்த இடத்துல வந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் புக் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் Mani Nithya Property சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.